வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வருஷம் முழுக்க அமாவாசை வந்தாலும் புரட்டாசி மாசத்துல வர மகாளய பட்சம் ஏன் ஸ்பெஷல் என்பதை காமெடி கலந்த ஒரு ரகசியத்துடன் பார்க்க போறோம். திடீர்னு ஒரு நாள் கனவுல உங்க தாத்தா வந்து, ஏண்டா வீட்டை சுத்தமா வச்சிருக்க மாட்டியான்னு கேட்டா அதுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்கு. மகாளய பட்சம் என்பது முன்னோர்கள் நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் விசிட் அடிக்க பூலோகத்துக்கு வரும் காலம். இந்த பதினைந்து நாட்கள்ல என்னென்ன செஞ்சா என்னென்ன பலன் கிடைக்கும், ஏன் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது மற்றும் எந்தெந்த தானங்கள் நமக்கு எக்கச்சக்கமான செல்வங்களை கொடுக்கும்னு இந்த வீடியோல விளக்கமா பார்ப்போம். வீடியோவை கடைசி வர பாருங்க. கடைசில ஒரு செம காமெடி பஞ்ச் இருக்கு. ஒரு சின்ன காமெடி கேள்வி. உங்க வீட்ல திடீர்னு ஒரு பெரியவர் வந்து, ஏண்டா வீட்டை சுத்தமா வைக்க மாட்டியான்னு கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதுவும் கனவுல வந்து கேட்டா? அது சாதாரண கனவில்ல. ஏன்னா வருஷம் முழுக்க அமாவாசை வந்தாலும் புரட்டாசி மாசத்துல வர்ற அமாவாசைக்கு முன்னாடி இருக்கிற பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு பெரிய பவர் இருக்கு. அதுதான் மகாளய பட்சம். வேத நூல்கள் சொல்வதுபடி இந்த பதினைந்து நாட்களும் நம்ம முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்குவதற்காக ஒரு ஸ்பெஷல் விஐபி விசிட் அடிக்க பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வர்றாங்க. இது ஒரு மாதிரி அன்புள்ள மகனே மகளே, நாங்க லீவுக்கு வர்றோம், வீட்டை கிளீன் பண்ணி வச்சுக்கோன்னு சொல்ற மாதிரி தான். அதனாலதான் இந்த காலத்துல நம்ம வீட்டை சுத்தமா வச்சுக்கணும், சண்டை சச்சரவு இல்லாம இருக்கணும், முக்கியமா சைவம் மட்டும்தான் சாப்பிடணும். இல்லன்னா உங்க தாத்தா பூலோகத்துக்கு வந்து நீங்க அசைவம் சாப்பிடுவதை பார்த்து ஷாக் ஆகி அவங்க வந்த வேகத்துல கிளம்பிடுவாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மகாளய பட்சத்துல கல்யாணம், கிரகப்பிரவேசம்னு எந்த சுபகாரியமும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா முன்னோர்கள் வந்திருக்கும் போது அவங்க முன்னாடி வேற ஏதாச்சும் நல்ல காரியம் பண்ணா அவங்க, என்னப்பா நாங்க திதி வாங்க வந்தா நீங்க கல்யாணம் பண்ணிட்டு இருக்கீங்களா, இது என்ன நியாயம்னு கோவப்படுவாங்க. இந்த பதினஞ்சு நாட்களும் தினமும் நாம தர்ப்பணம் செஞ்சா அதுக்கு ஒரு பெரிய பலன் கிடைக்குமா. அத கொஞ்சம் காமெடியா பாப்போம். முதல் நாள் பிரதமை, பணம் வந்து சேரும், உங்க பாக்கெட்ல புதுசா ஒரு நோட்டு முளைக்கும். இரண்டாம் நாள் த்விதியை, உங்க புள்ளைங்களுக்கு நல்ல குணம் வரும். மூன்றாம் நாள் திருதியை, நீங்க என்ன நினைச்சீங்களோ அது நடக்கும். நாலாம் நாள் சதுர்த்தி, எதிரிகளின் தொல்லை இருக்காது. ஐந்தாம் நாள் பஞ்சமி, சொத்து சேரும், உங்க தாத்தா வந்து ஒரு பிளாட் வாங்கி தருவாங்க போல. ஆறாம் நாள் சஷ்டி, பேரும் புகழும் கிடைக்கும். ஏழாம் நாள் சப்தமி, வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும். எட்டாம் நாள் அஷ்டமி, உங்க மூளைக்கு ஒரு புது பவர் கிடைக்கும். ஒன்பதாம் நாள் நவமி, சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு கல்யாண தடை நீங்கி சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். பத்தாம் நாள் தசமி, ரொம்ப நாளா ஆசைப்பட்ட ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். பதினோராம் நாள் ஏகாதசி, உங்க குழந்தைகள் படிப்பு விளையாட்டுன்னு எல்லாத்துலயும் ஜெயிப்பாங்க. பன்னிரெண்டாம் நாள் துவாதசி, தங்க நகை சேரும், உங்க முன்னோர் ஒரு நகைக்கடைக்கே லிஃப்ட் கொடுப்பாங்க.
பதிமூன்றாம் நாள் திரியோதசி, தொழில் ஆரோக்கியம் எல்லாம் சூப்பரா இருக்கும். பதினான்காம் நாள் சதுர்த்தசி, உங்க ஆயுள் நீடிக்கும். பதினைந்தாம் நாள் அதுதான் நம்ம மகாளய அமாவாசை. முன்னோர்களை பார்க்கும்போது வெறும் தர்ப்பணம் மட்டும் போதாது, தானமும் செய்யணும். அன்னதானம், பசியோடு இருக்கிற ஏழைகளுக்கு உணவு கொடுத்தா உங்க சந்ததிகளுக்கு பசியே இருக்காதாம். ஆடை தானம், உங்களுக்கு ஒரு புது வேட்டி சட்டை கிடைக்கும். நெய் தானம், வீட்ல இருக்கிற சண்டையெல்லாம் காத்துல கரைஞ்சு போயிடும். தங்கம் வெள்ளி தானம், கிரகதோஷம் விலகும், நோய்கள் போயிடும். எள் தானம், உங்கள் ராசிக்கு வந்த தடைகள் எல்லாம் விலகும். உப்பு தானம், உப்பு சப்பில்லாம இருந்த வாழ்க்கைக்கு ஒரு புது டேஸ்ட் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த மகாளய பட்சம் என்பது நம்ம முன்னோர்களை கவரிக்க ஒரு பெரிய வாய்ப்பு. நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அவங்க ஆசீர்வாதம் பண்றாங்க. அதை நம்ம சும்மா விட்டுடலாமா? அதனால மறக்காம இந்த வருஷம் மகாளய பட்சத்துல உங்களால் முடிந்த தானங்களை செய்யுங்க. இல்லாட்டி ஒரு சின்ன தர்ப்பணம் பண்ணுங்க. ஏன்னா நம்ம முன்னோர்களை இந்த பதினஞ்சு நாள்ல மறந்தா அவங்க அடுத்த வருஷம் ஒரு ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்ப ஆரம்பிச்சு உங்களை அதுல சேர்த்து ஏண்டா திடீர்னு சைலண்ட் ஆயிட்டேன்னு மெசேஜ் போட்டு கலாய்ச்சிடுவாங்க. அதனால செய்ய வேண்டியதை செஞ்சு முன்னோர்களின் ஆசையை பெறுங்க. நன்றி, வணக்கம்.